வணக்கம். பிரபலங்கள் வாழ்வில் நடந்த சுவாரஸ்யங்கள். இன்று முன்னாள் தமிழக முதல்வர் படிக்காத மேதை காமராஜர் வாழ்வில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம். காமராஜர் முதல்வராக இருந்தபோது காந்திஜியை உட்கார்ந்த நிலையில் ஓவியமாக வரைந்திருந்தார் ஓவியர் பாஷ்யம். அந்த ஓவியம் காமராஜருக்கு மிகவும் பிடித்து போய்விட்டதால் எல்லா மாவட்ட கமிட்டிகளும் அந்த ஓவியத்தை வாங்கும்படி உத்தரவிட்டு கடிதம் அனுப்பச் சொல்லி இருந்தார் காமராஜர் அவர்கள். அதற்கான உத்தரவை தட்டச்சு செய்த உதவியாளர் ஒருவர் எல்லா அலுவலகங்களிலும் இந்த படத்தை ஹேங் செய்யவும் என எழுதியிருந்தார். அதை காமராஜரிடம் காட்டிய போது ஹேங் என்ற ஆங்கில வார்த்தையை இன்ஸ்டால் என மாற்றச் சொன்னார். ஹேங் என்ற வார்த்தைக்கு தொங்க விடவும் என்ற பொருள் இருந்தாலும் தூக்கில் போடவும் என்ற பொருளும் இருந்ததால் காந்திஜி அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக கவனமாக அந்த சொல்லை மாற்றினார் படிக்காத மேதை காமராஜர் அவர்கள். காமராஜர் படிக்காதவர் என்பதால் அவருக்கு ஆங்கிலம் தெரியாது என தவறாக நினைத்தவர்களுக்கு தம்மை திருத்திக் கொள்ள இந்த நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தது. நன்றி.